Hi friends, welcome to kurinji.com. பஞ்சு போல் சாஃப்டான இடியாப்பத்துக்கு இனிமேல் நம்ம அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும். நல்லா நூல் நூலாக பஞ்சு போல் சாஃப்டான இடியாப்பம் இப்படி செய்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஏதாவது டிஃபன் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரவையை வச்சு இந்த டிஃபன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ரவையில் உப்புமா, கிச்சடி இப்படி எது செய்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இடியாப்பம் செய்து கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்க போகிறேன். நம்ம எந்த கப்பால் ரவை எடுக்க போகிறோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணியை ஒரு கடாயில் விட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணிங்க. இது கூட இப்போ 1/4 ஸ்பூன் உப்பும் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அல்லது நெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம அளந்து வச்சுருக்க ரவையை இது கூட சேர்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ரவை வறுக்காத ரவையாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா வறுத்த ரவை வந்து தண்ணி அளவு அதிகமாக எடுக்கும். அதே மாதிரி அந்த பதமும் சரியாக இருக்காது. வறுக்காத ரவையாக இருக்கணும். அதே மாதிரி ரவை வந்து கொஞ்சம் நைஸ் ரவையாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரவை பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பொடி பொடியாக நமக்கு கரெக்டான பதத்தில் வந்துடும். இப்போ தண்ணி கொதி வந்தவுடனே நம்ம அளந்து ரெடியாக வச்சுருக்கக்கூடிய ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பு வந்து இந்த டைமில் ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். லோ ஃப்ளேமுக்கெலாம் மாற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது நல்லா வந்து வெந்து இந்த மாதிரி சுருண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டனாலே அது கரெக்டாக வெந்துட்டு நமக்கு மாவு பதம் வந்துடும். ஏன்னா இது ரவை வறுக்காத ரவைன்றதுனால சட்டுன்னு நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இது கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து வச்சு கையில் கொஞ்சம் நல்லா தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை நம்ம கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும்போது நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுத்தோம்னா நமக்கு ஒரு மாவு பதம் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேருக்கு சர்வ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு இடியாப்ப அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி இடியாப்ப அச்சு போட்டிருக்கேன் அந்த இடியாப்ப உரலில். இப்போ இதில் மாவை ஃபில் பண்ணிவிட்டு மூடிக்கலாம். மூடிட்டு ஒரு வாட்டி நல்லா பிழிஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அப்படி பிழியறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா தண்ணி தொட்டுக்கிட்டு மாவை ஒரு தடவை நல்லா பிணைஞ்சிட்டு நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இது நம்ம அரிசி மாவில் ரெடி பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மீதி மாவை இந்த மாதிரி மூடி போட்டு மூடிடுங்க, மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இட்லி பிளேட்லேயோ அல்லது இடியாப்ப பிளேட்லேயோ எதில் வேணால் பிழிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி இட்லி பிளேட்டில் பிழியும் போது எல்லா குழியிலையும் கொஞ்சமாக தேங்காய் துருவலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பிழிஞ்சோம்னா அந்த தேங்காயோடு வேகும்போது அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு பதிலாக கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாரலாம். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து இடியாப்பமாக பிழிஞ்சு தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் போட்டு கொடுத்தாலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது பாருங்கள், இந்த விண்டு போகிறது எதுவுமே இல்லாமல் அழகாக வருது பாருங்கள். நூல் நூலாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த இடியாப்பம். இதுக்கு மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா ரவை வந்து வறுக்காத ரவையாக இருக்கணும், அது மட்டும்தான் காரணம். வறுத்த ரவையாக இருந்தால் இந்த அளவுக்கு நமக்கு பிடிக்கிறதுக்கு வராது. நல்லா வறுக்காத பச்சை ரவையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ரவையில் தான் நம்ம இந்த இடியாப்பம் ரெடி பண்ணணும். இப்போ இட்லி பாத்திரத்துலேயும் அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி பிளேட்டை வச்சு மூடிடுங்க. இது சட்டுன்னு வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சாலே போதும். அது வெந்துட்டுருக்க டைமில் இந்த மாதிரி இடியாப்ப பிளேட் வச்சுருந்தோம்னா அதில் கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு பிழியறதுக்கு. இதை நம்ம ரவையில் தான் செஞ்சோன்றதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. நம்ம அரிசி மாவில் செஞ்ச மாதிரியே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே சமயம் நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு வச்சுருந்த இடியாப்பமும் நல்லா வெந்திருக்கு. அந்த தேங்காயோடு வேகும்போது கமகமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம அப்புறம் இட்லி பிளேட்லேருந்து எடுத்துடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பரான நம்மளோட ரவை இடியாப்பம் ரெடி. இதை நீங்கள் தேங்காய் பாலோடையோ அல்லது கடலைக்கறி எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் தேங்காய் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ அழகாக நூல் நூலாக வருது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இந்த இடியாப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.